வணக்கம் நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவின் மூலமாக உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ பதிவிலே நடிகை கண்ணழகி மீனாவுக்கு முதல் cinema வாய்ப்பு, ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகிற அந்த வாய்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே எப்படி கிடைத்தது, அதற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான சம்பவம் என்ன? nenjankal என்ற திரைப்படம் உங்களுக்கு தெரியும், sivaji kanesan அவர்களுடைய நடிப்பிலே எண்பத்தி இரண்டிலே வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக நடித்ததன் ஊடாக அவருக்கான cinema வாய்ப்பு என்பது மலர்ந்தது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதற்கு பின்னே இருக்கின்ற அந்த சுவாரஸ்யம் என்ன என்பதுதான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நடிகை meena தன்னுடைய ஆறு வயதிலே cinema வாழ்க்கையை ஆரம்பித்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என இந்தியாவின் பல்வேறுபட்ட மொழிகளிலே நடித்து புகழ் பெற்றவர். அது மட்டுமல்லாமல் தமிழ் சினிமாவினுடைய உச்சபட்ச நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய rajini, vijay, ajith, அதே போல கமலஹாசன் போன்றவர்களோடெல்லாம் நடித்து புகழ் பெற்றவர். தொண்ணூறுகளிலே தொண்ணூறுகளில் இருந்து கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் தொடர்ச்சியாக சினிமாவில் ஒரு அசைக்க முடியாத நடிகையாக உச்சத்திலே இருந்தவர். நிறைய விருதுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பிலிம்பேர் விருதுகள், நந்தி விருது, அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு தொன்னூற்றி எட்டிலே அவருக்கு கலை மாமணி விருது கொடுத்து கூட கௌரவித்திருந்தது. இப்படியான பின்புலங்களை கொண்ட மீனாவினுடைய cinema வாழ்க்கையினுடைய ஆரம்பம் இப்படித்தான் ஆரம்பமாகிறது. meena பிறந்தது சென்னையில். இவரது அப்பா துரைராஜ் ஆந்திராவை சேர்ந்தவர். இவருடைய அம்மா ராஜ் மல்லிகா கேரளாவை சேர்ந்தவர். ஆந்திரா மற்றும் கேரளா ஆகிய இரண்டு மாநிலங்கள் சேர்ந்து உருவானவர் தான், சென்னையில் உருவானவர் தான் நடிகை meena. ராஜ் மல்லிகாவினுடைய தங்கை, அதாவது மீனாவுக்கு சின்னம்மா அல்லது சித்தி என்று சொல்லலாம், அவர் அப்பொழுது பிரபலமான ஒரு நடிகை. மோட்டார் சுந்தரம், தேடி வந்த மாப்பிள்ளை, அதே போல வெள்ளி விழா போன்ற திரைப்படங்களிலே அப்போது அவர் நடித்து புகழ் பெற்றிருந்தவர். இதைவிட meena குழந்தையாக இருந்த போது அவருடைய அம்மா அப்போது ஒரு அரசியல்வாதியாக இருந்தார். இப்படியான cinema மற்றும் அரசியல் ஆகிய இரண்டு பின்புலங்களை கொண்ட இந்த குடும்பத்தோடு nadikar thilakam sivaji kanesan நெருக்கமாக ஒரு நட்புறவோடு பழகுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே அப்போது மீனாவுக்கு நான்கு வயசு இருக்கும். sivaji kanesan அவர்களுடைய ஒரு பிறந்த தினத்துக்கு அவரை வாழ்த்துவதற்காக தாய் ராஜ் மல்லிகா அவர்களோடு அப்பொழுது குழந்தையாக இருந்த meena அவர்கள் ஒரு மாலையை எடுத்துக்கொண்டு அவரை வாழ்த்தி ஆசீர்வாதம் பெறுவதற்காக புறப்பட்டு செல்கிறார்கள். அங்க போய் sivaji அவர்களை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மாலை அணிவித்து அவருடைய கால்களிலே விழுந்து ஆசீர்வாதம் பெறுகிறார் meena அவர்கள். இந்த விடயங்கள் எல்லாம், அவர் நடந்து கொண்ட முறை, வாழ்த்து சொன்ன முறைகள், அவருடைய பேச்சு, எல்லா விஷயங்களும் sivaji அவர்களை கவர்ந்து விடுகிறது. அவருடைய இதயத்துக்குள் நிரந்தர இடத்திலே இப்பொழுது meena அமர்ந்து விடுகிறார். இதற்கு பிறகு நான் நினைக்கிறேன் இரண்டு வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே sivaji அவர்கள் nenjankal என்ற ஒரு திரைப்படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பை பெறுகிறார். ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. அந்த திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரம் ஒன்றுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நட்சத்திரமாக யாரை போடலாம், ஒரு குழந்தையாக இந்த படத்திலே யாரை நடிக்க வைக்கலாம் என்று சொல்லி மண்டையை பீத்துக் கொண்டு படக்குழு தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் sivaji அவர்களுக்கு ஒரு நினைப்பு வருகிறது, ஒரு நினைவு வருகிறது, meena தான் இதற்கு பொருத்தமானவராக இருப்பார் என்று. sivaji அவர்களுடைய மனதிலே தோன்றிய எண்ணமானது மீனாவினுடைய cinema வாழ்க்கையினுடைய முதலாவது கதவை திறந்து விடுகிறது. meena அந்த கதாபாத்திரத்துக்கு தெரிவு செய்யப்படுகிறார், நடிக்கிறார், புகழ் பெறுகிறார். கொடிகட்டி பறந்த ஒரு நடிகையாக வலம் வருகிறார் meena. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவியுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான cinema சம்பந்தப்பட்ட செய்திகள், தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு என்னுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் செய்து ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவிலே உங்களை சந்திக்கின்றேன்.